வணக்கங்க. Pranitha veetu samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரம் டிஃபனுங்க. டின்னருக்கு ஒரு முட்டை தோசை கார சட்னிங்க. அது நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு பெரிய வெங்காயங்க அதை போட்டு வதக்கிட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு சைஸுங்க, ஒரு இன்ச்சு இருக்குங்கள அந்த சைஸில் தோல் சீவி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த சட்னிக்கு. இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மூணு தக்காளிங்க, பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு நல்லா பழமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்குங்க. அதையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்குங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு பத்துதா என்னன்னு பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இந்த சட்னி வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிப்போம். நல்லா வதங்குதுங்க, நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லிங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது, அது தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இன்னும் ஃப்ரெஷ் ஆயிடுச்சுங்க. நம்ம கழுவி நல்லா சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுங்க. நம்ம இது எதுக்கு சேர்க்குறோன்னா, இப்போது குழந்தைங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து அப்படியே தனித்தனியாக எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டோம்னா தெரியாதுங்க. கூடவே வந்து ரெண்டு பத்தை தேங்காங்க, ரெண்டு சின்ன சின்ன சைஸ் தேங்காய் பீஸ் போட்டிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க சேர்த்திங்கன்னா. சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா சேரும் போதுங்க நம்ம மிக்சியில் அரைச்சிட்டோம்னா எல்லாமே நைஸாகிடுது இல்லைங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க டிஃபனுக்கு. இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ மழை கிளைமேட்டெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குங்கள, அதுக்கு நம்ம எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாத மாதிரியே இருக்கும். அதனால இது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம முட்டை தோசைங்க மாவு நான் வீட்டிலே அரைச்சதுங்க, கடையில் வாங்கலை, நான் வீட்டில் அரைச்சது. முட்டை, மிளகுத்தூள், உப்பு போட்டு நல்லா டம்ளரில் கலக்கி வச்சுட்டு இருந்தேங்க. ஏன்னா தோசை ஊற்றிட்டு நம்ம மேலே உடச்சி ஊற்றுனோம்னா எல்லா பக்கமும் அது போய் சேராது, ஒரே பக்கம் நின்றுடுங்க. அதனால் இதை அது மாதிரி போட்டோம்னா நல்லாயிருக்கும். முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்தது ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றி செய்யுங்க. இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் க அது முட்டை தோசை பரவி நல்லாயிருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அது மேலே உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே ஒரே பக்கம் நிற்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் சொல்கிற மிளகுத்தூள் எல்லாம் ஒரே பக்கமாக நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் ஊற்றுறங்க. தோசைக்கு கடலெண்ணெய் ஊற்றுனா நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது மிக்சியில் அரைச்சிதுங்க, அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கு சட்னிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானோன்னு போட்டுங்க. கடுகு பொரியலைன்னா கசப்பு எடுக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுங்க. நான் அரைக்கும் போது ரெண்டு காஞ்ச மிளகா போட்டேங்க. அந்த மிளகா வந்து அந்த மிளகா வந்து ரொம்பவே காரமுங்க. ஒரு ஒரு மிளகா ஒரு ஒரு மாதிரி, அதனால அது ரொம்பவே காரம். அதனால தான் ரெண்டு போட்டேன். ரெண்டே அந்த சட்னி போதுங்க. இது நம்ம வதக்கிறதுக்கு கருவேப்பிலை ரெண்டு கொத்துங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி இதில் ஊற்றிக்கலாம். தாளித்து இதில் ஊற்றிக்கலாங்க. நான் உப்பு போட்டேன் இல்லைங்க, தக்காளி வதங்க அதுவே அதுக்கு தேவையான அளவாக இருந்தது. நான் ரெண்டாவது போடலைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாம் ஆவி பறக்குதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க. குழந்தைங்க சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்காக தான் அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காங்க அதை வச்சது. காரம் வந்து அதில் ஈக்குவலாக கரெக்டாகிடுங்க, காரம் காட்டாது. Thanks friends.